உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஜோதிட பரிகாரத்திற்கும் சித்தர்கள் சொன்ன பரிகாரத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
ஜோதிட பரிகாரங்கள் எல்லாம் புறத்தில் செய்வது, வெளியே சொல்லப்படுவது. சித்தர்கள் சொன்ன பரிகாரங்கள் எல்லாம் அகத்தில், நமக்குள்ளேயே. ஜோதிட பரிகாரம் செய்தால் ஒருவேளை அது தவறாக ஒன்று நல்லதும் நடக்கலாம் அல்லது நடக்காமலும் போகலாம். ஆனால் சித்தர்கள் பரிகாரத்தில் நல்லது மட்டுமே நடக்கும். கண்டிப்பா
உண்மையிலேயே இந்த ஜீவ சமாதி வழிபாடு வந்து தோஷங்களை போக்குமா?
மணிநாதங்கள், மந்திரங்கள், ஜீவ சமாதி தலங்கள்ல எந்த வழிபாடுகளும் இருக்கக்கூடாது. உங்களுடைய படுக்கையில் உங்களுடைய வீடு எத்தனை அமைதியாக இருக்கிறது, அதை விட 100 மடங்கு அமைதி வாய்ந்ததாக அந்த நானும் அவரும் மெய் கலந்திருந்த வேளையில் நானும் இல்லை அவரும் இல்லை யாரும் இல்லை ஆனது. அந்த ஜீவ பிரம்ம ஐக்கியத்தில் ஒரு ஞான பரவசத்தோடு இருக்க அவர்கிட்ட போயிட்டு ஏன்பா டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? போலித்தனமான சடங்குகளையும் வழிபாடுகளையும் எதிர்த்தவர்கள் சித்தர்கள். உன்னுடைய எந்த சடங்கையும் எந்த வழிபாடையும் சித்தர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இந்த ரகசியம் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரம்மஹத்தி தோஷம் வராது.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய சந்தேகங்களுக்கு தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க மகாஸ்ரீ சூர்யகவிராயர் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நார்மலாக இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது ஜோதிட பரிகாரத்திற்கும் சித்தர்கள் சொன்ன பரிகாரத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன சார்?
ஜோதிட பரிகாரங்கள் எல்லாம் புறத்தில் செய்வது, வெளியே சொல்லப்படுவது. சித்தர்கள் சொன்ன பரிகாரங்கள் எல்லாம் அகத்தில், நமக்குள்ளேயே. நாம் எங்கேயும் சென்று அலைய வேண்டிய, தேட வேண்டிய, ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்குள் எப்படி தீபமேற்றுவது, நமக்குள் எப்படி விளக்கேற்றிக் கொள்வது, நம்முடைய கர்மாவை, நம்மளுடைய அழுக்கை நம் கரங்கள் கொண்டு எப்படி நாம் துடைத்துக் கொள்வது, நம்மளுடைய சாபக்கட்டுகளை எப்படி நம்மை கொண்டு நம் கரத்தை கொண்டு அழித்துக் கொள்வது, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு என்று சொல்லக்கூடிய களிம்பை களிம்பு அணுகாத கனல் கொண்டு எப்படி வெட்டி எடுப்பது என்று புறத்தில் வேறு எந்த பரிகாரமும் இல்லாமல் நமக்குள் செய்து கொள்ளக்கூடிய பரிகாரத்துக்கு பெயர்தான் சித்தர்கள் காட்டும் பரிகாரம். ஜோதிட பரிகாரம் புறத்தில் இருப்பது, சித்தர்கள் பரிகாரம் அகத்தில் இருப்பது. ஜோதிட பரிகாரம் செய்தால் ஒருவேளை அது தவறாக ஒன்று நல்லதும் நடக்கலாம் அல்லது நடக்காமலும் போகலாம். ஆனால் சித்தர்கள் பரிகாரத்தில் நல்லது மட்டுமே நடக்கும்.
இப்போ நிறைய பேர் இந்த ஜீவ சமாதி வழிபாடு வந்துட்டு இப்போ அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய அவேர்னஸ் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா
உண்மையிலேயே இந்த ஜீவ சமாதி வழிபாடு வந்து தோஷங்களை போக்குமா சார்?
அற்புதமான கேள்விமா, கண்டிப்பாக போக்கும். ஆனால் ஜீவசமாதினா எது? ஜீவசமாதி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? ஜீவசமாதி எங்கு இருக்க வேண்டும்? ஜீவசமாதியினுடைய பயணம், அந்த நம்ம ஒரு ஞானியை நாம் எப்படி அடையாளப்படுத்துவது?
இப்போது இன்றைக்கு நான் நிறைய ஜீவசமாதி தலங்களுக்கு சென்றிருக்கிறேன். ஒரு ஜீவசமாதி தலத்துக்கு போகும்போதும் அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருந்தால் அந்த பரிகாரம் உங்களுக்கு பயனளிக்கும், எப்படி இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் அந்த பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை அதே சித்தர்கள், ஜீவ அடக்கமான சித்தர்கள் சொல்கிறாங்க. நல்லா கூர்ந்து கவனிங்க. இப்போது ஒரு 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 அழகான வீடு இருக்குமா. இப்போ உங்கள் வீடே எடுத்துப்போம். அந்த வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் ரிலாக்ஸ்டாக போகிறீங்க. போயிட்டு உங்கள் ட்ரெஸ் எல்லாம் களைஞ்சிட்டு ஃப்ரீயாகிட்டு உங்களுடைய பெட்ரூம்லாம் படுக்கிறீங்க. எப்படி படுப்பீங்க? அமைதியாக படுப்பீங்க. வீட்டில் அங்கே போயிட்டு டிவியை சவுண்டாக வச்சுட்டு, இல்லை 5.1ல் ஃபுல்லாக சாங் போட்டுட்டு டங்கு டங்கு டமால் டமால்னு படுத்துப்பீங்களா?
இல்லை.
அப்போது ஒரு சராசரி மனிதனான நாமே ஒரு அமைதியான இடம் தேடி, இந்த பாரதி ரொம்ப அழகாக சொல்கிறார், இதம் தரும் இல்லம். இல்லம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்?
இதம் தரும் இளம்.
இதம் தரும். எத்தனை சப்தங்கள் வெளியே இருந்தாலும் உங்கள் வீட்டினுடைய படுக்கை எப்படிப்பட்டதாக நீங்கள் வச்சுருக்கீங்க? இதம் தரும் மனை, இதம் தரும் இல்லம். எவ்வளோ அமைதியாக இருக்குது, சாந்தமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது, படுக்கிறீங்க, நிம்மதியாக தூங்குறீங்க, ஆனந்தமாக மறுநாள் எழுந்துக்கிறீங்க. உண்மையா இல்லையா? அப்போ ஒரு ஜீவசமாதி தலத்துக்கு போகிறீங்க. அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? அத்தனை அமைதி நிறைந்ததாக இருக்க வேண்டும். அங்கே ஒரு பின் டிராப் சைலண்ட் அங்கே இருக்கணும். அங்கே டம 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 இந்த கோவிலில் போடுற அந்த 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 ஆரத்திக்கு போடுவாங்க பாருங்கள், டம டம சத்தம், பெல் அடிக்கிறது, மணி நாதங்கள், மந்திரங்கள். ஜீவ சமாதி தலங்களில் எந்த வழிபாடுகளும் இருக்கக்கூடாது. இதை ஞானிகள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. அந்த ஜீவ சமாதி தலம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? அமைதி 100. உங்களுடைய படுக்கை, உங்களுடைய வீடு எத்தனை அமைதியாக இருக்கிறது, அதை விட 100 மடங்கு அமைதி வாய்ந்ததாக அந்த அந்த ஜீவ சமாதி ஆலயம் இருக்கணும். அதனால தான் அதை ஆலயங்களை விட உயர்நிலை கோவில்கள் என்று சொல்கிறார். ஒரு ஞானிகள் அடங்கிய அந்த ஜீவசமாதி தலத்துக்கு அவசியம் போங்க. உங்களுடைய எல்லா பரிகாரங்களும், எல்லா பூஜைகளையும், எல்லா வேண்டுதல்களையும், எல்லா பிரார்த்தனைகளையும் அவரிடம் சமர்ப்பணம் செய்யுங்கள். நீங்கள் எந்த சர்க்குருவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும். ஆனால் ஒரே ஒரு விண்ணப்பம், அங்கே சத்தம் போடாதீர்கள், அங்கே உங்களுடைய வாழ்வியல் பிரச்சனைகளை பேசாதீர்கள், அங்கே வழிபாடுகளை செய்யாதீர்கள், அங்கே சடங்குகளை செய்யாதீர்கள், நீங்கள் ஏதாவது செய்யாதீர்கள். அங்கே அவர் எப்படி இருக்கார்? அமைதியாக தியானத்தில் ஆழ்ந்து பரபிரம்மத்தோட நானும் அவரும் மெய் கலந்திருந்த வேளையில் நானும் இல்லை அவரும் இல்லை யாரும் இல்லை ஆனது. அந்த ஜீவ பிரம்ம ஐக்கியத்தில் ஒரு ஞான பரவசத்தோடு இருக்க அவர்கிட்ட போயிட்டு ஏன்பா டிஸ்டர்ப் பண்ணுறீங்க?
அப்போ அந்த அமைதி கெட்டு போகுது. நம்ம ஒரு ஷூட்டிங் பண்ணுறோம், இந்த ஷூட்டிங்கில் ஒரு 10 பேர் கச்ச கச்ச கச்சன்னு பேசிக்கிட்டு இருந்தால் இந்த நம்ம பேசக்கூடிய ஞான விஷயங்கள் இந்த உலகத்துக்கு போய் சேருமா? இல்லை உங்களால் அமைதியாக கேள்வி கேட்க முடியுமா? இல்லை என்னால் அமைதியாக பதில் சொல்ல முடியுமா? நம்ம 2 பேராலேயே அமைதியாக ஒரு விஷயத்தை பரிமாறிக்க முடியலன்னா ஞானிகளுடைய சமாதியை ஏன் இப்படி பண்ணி வைக்கிறீங்க? இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து அங்கே எந்த வழிபாடும் தேவையில்லை. அந்த சித்தருக்கு வந்து கூல்ட்ரிங்க் பிடிக்கும், அந்த சித்தர் சுருட்டு குடிப்பார், அதனால் மூட்டை மூட்டையாக சுருட்டு கொண்டு வந்து வைக்கிறேன். அந்த சித்தர் இறந்த பிறகு அன்னதானம் போடுவார், ஒரு 24 மணி நேரம் சாப்பாடு போடுறது. அந்த சித்தர்கிட்ட போனால் விபூதி போட்டெல்லாம் கிடைக்கிறது. அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லைப்பா. நீ கொடுத்தா அவர் சுருட்டு பிடிக்கணும். வாழ்ந்த காலத்தில் அவர் கூல்ட்ரிங்க் குடிச்சிருக்கலாம், இல்லை சில பேர் டீ சாப்பிட்டு, இந்த சாக்கடை சித்தர்னு ஒருத்தர் அவர் டீ சாப்பிட்ருக்கலாம், இல்லை சாக்கடையில் விழுந்து கிடந்திருக்கலாம், இல்லை வாழைப்பழம் சாப்பிட்ருக்கலாம். நானே ஒரு சித்தர், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவம். எனக்கு ஒரு 15 வயசு, சின்ன வயசு இருக்கும். அப்போ போயிட்டு இருக்கும்போதும் ஒரு கடற்கரைக்கு போயிட்டு இருந்தோம். நான், எங்கள் அப்பா, எங்கள் அம்மாலாம் போயிட்டு இருந்தோம்னா ஒரு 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 வயது முதிர்ந்த ஒருத்தர். அவரை பார்த்த உடனே என் கையில் வந்து ஒரு வாழைப்பழம், ஒரு 4-5 வாழைப்பழம் இருந்தது ஒரு கவரில். அதில் ஒரு வாழைப்பழத்தை எடுத்தோடனே அது 2 வாழைப்பழமாக இருந்தது. அதை அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் என்னை திரும்பி மேலேயும் கீழையும் பார்த்துட்டு எனக்கு வேணாம் எடுத்துகிட்டு போனார். இல்லை எனக்கு என்னமோ கொடுக்கணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் கம்பல் பண்ணி அதை கொடுத்தேன். கொடுத்தோன்னே அதை அவர் பிரிச்சுட்டு அவர் கொஞ்சம் கடித்து சாப்பிட்டு திருப்பி என்கிட்ட கொடுத்தார். அந்த பழத்தை நான் சாப்பிட்டேன். அவர் அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கவே இல்லை. அவர் அடக்கமாயிட்டார்னா அவர் என்கிட்ட வாழைப்பழம் வாங்கி சாப்பிடான்னு டெய்லி அவர் சமாதிக்கு வாழைப்பழத்தை கொண்டு போய் வைக்கிறதா? மூட நம்பிக்கைகளையும் போலித்தனமான சடங்குகளையும் வழிபாடுகளையும் எதிர்த்தவர்கள் சித்தர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உன்னுடைய எந்த சடங்கையும் எந்த வழிபாடையும் சித்தர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு தேவை அமைதி. எந்த ஒரு பின் கீழே விழுந்தா கூட சப்தம் கேட்கக்கூடிய அமைதியான இடத்தை ஜீவ சமாதி தலங்களில் உருவாக்குங்கள். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும்.
கண்டிப்பாக சார். முக்கியமாக இந்த 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 18 சித்தர்கள் வழிபாடு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அற்புதமான கேள்வி. சித்தர் ஞானக்கோவைன்னு ஒரு நூல் இருக்கு.
ம்.
அந்த நூல் எடுத்து முதல் பக்கம் ஓப்பன் பண்ணால் அகத்தியர், கோரக்கர், மச்சமுனிவர், இப்படி ஒரு 18 பேர் இருக்கும். ஒரு 18 பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு புத்தகம் ஓப்பன் பண்ணால் இப்போது சரஸ்வதி மகால், தஞ்சாவூரில் சரஸ்வதி மகால்னு ஒரு மகால் இருக்குது.
ஆமாம்.
அங்கே ஒரு சித்தர் ஞானக்கோவை புத்தகம் இருக்குது. அங்கே ஓப்பன் பண்ணால் போகர் பெருமான், சட்டநாதர், வாலை குருசுவாமிகள், பாலையானந்த சுவாமி, அதில் ஒரு 18 பேர் இருக்கும். இன்னொரு புத்தகம் ஓப்பன் பண்ணால் இப்போ புதுசாக நிறையா பதிப்பகங்கள் இருக்குல்ல, அதில் ஓப்பன் பண்ணால் அதில் ஒரு 18 பேர் இருக்கும். அப்போ உண்மையான 18 சித்தர்கள் யார்?
நமக்கு தெரியலல்ல. சரி, 18 சித்தர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போகிறீங்க, ஏன் 18 படி வச்சுருக்காங்க? 19 படி வைக்கலாம்ல. அப்போ இந்த 18னா ஏதோ ஒன்று அவங்க சொல்ல முயற்சிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. மகாபாரதம் யுத்தம் நடக்குது, அது எவ்வளோ நாள் நடந்தது அப்படின்னா 18 நாள் நடந்ததுன்றாங்க. அதில் பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை இந்த உலகத்துக்கு கொடுக்குறார், அது 18 அத்தியாயம் இருக்குன்றாங்க. ஆடி மாதம் வரக்கூடிய அந்த ஆடிப்பெருக்கு, அந்த ஆடிப்பெருக்கை எண்ணி கொண்டாடுறோம். ஆடிப்பெருக்கு ஆடி 18. அப்போ இந்த ஞானிகள் இந்த 18 அப்படிங்கிற எண் மூலமாக என்னமோ சொல்ல வராங்கல்ல, ஏன் நம்ம அதை கற்றுக்கல? திருப்பி இந்த பக்கம் ஒரு 18 சித்தர்கள் அந்த கோயிலுக்கு போகிறது, அந்த கோயிலை போய் கூட்டத்தை சேர்க்கறது, அங்கே ஒரு தலைவரை உண்டாக்குறது, அங்கே ஒரு பூஜை பண்ணுறது, அந்த சித்தர் சொல்லாத ஒரு வழிபாட்டை இவன் பண்ணுறது. ஏன்னா சித்தர்களுக்கு வழிபாடு முதல்ல வழிபாடுகள், சித்தர்கள்னா எந்த வழிபாடுகளும் அற்று ஒரு நிலையில் இருக்கிறவங்க தான் சித்தர்கள். அப்போ வழிபாடுகளையெல்லாம் கழன்று நிற்கக்கூடிய ஒரு மனிதன்கிட்ட போயிட்டு உன்னுடைய மூடத்தனமான வழிபாடை சீறி அவங்க ஏற்றுப்பாங்களா? ஒடுக்கத்தை நீ அந்த சித்தரை மீண்டும் மீண்டும் ஒடுக்குறியே, ஜீவ சமாதியில் ஒடுக்குறியே. உன்னுடைய தேவைக்காக உனக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், என் நோய் குணமாகணும், வாழ்க்கையில் பணம் வேணும், காசு வேணும்னு உன் தேவைக்காக அவர்கள் உன்னை இறைவனிடம் அழைத்து செல்ல வந்தவர்கள். அவர்களை இந்த லௌகீக பிரச்சனையில் கொண்டு வந்து முடக்கிற உனக்கு கேவலமாக இல்லை, வெக்கமாக இல்லை? அப்போது இந்த 18 என்ற அந்த அந்த நம்பர் எண் இருக்கு இல்லையா, ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பியூட்டிஃபுல் நம்பர். அந்த 18க்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத ஒரு தீக்ஷா ரகசியமாக, ஞான ரகசியமாக ஞானிகள் வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த ரகசியம் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரம்மஹத்தி தோஷம் வராது. ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி அங்கேயே போவோம். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்கும் முடக்கம், எல்லாரும் ஒடுங்கி போய் உட்காந்துருக்கும். அந்த ஒடுக்கத்திலிருந்து ஓங்குதலுக்கு வரணும். குருவே கடவுள்னு நம்பி ஏமாந்து பிறவி முழுக்க செத்து போறானே, எவ்வளோ பெரிய அறியாமை அவனுக்கு. அதாவது என்னுடைய மனைவி பத்தினி என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது, இருக்கா இல்லையாம்மா?
கண்டிப்பா.
ஆனால் என்னுடைய மனைவி மட்டுமே பத்தினின்னு சொன்னா அது இந்த சமுதாயத்துக்கு நான் செய்கின்ற துரோகம் அல்லவா? குருவே கடவுள், குரு கடவுள் என்று சொல்வதற்கு, ஆசானே ஈசன் என்று சொல்வதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் என் ஆசான் மட்டுமே ஈசன் என்று சொல்லுனா, இவர்தான் கல்கி, இவர்தான் பகவான் என்று சொல்கிறாயே, உனக்கு 18 தெரியவில்லை அப்பா. தெரிந்தால் நீ சொல்ல மாட்டாய். இப்போ சைவ சித்தாந்தம்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பில் வந்து சிவனை பிரிக்கின்ற போது ரொம்ப அழகாக பிரிச்சிருக்காங்க. பசு, பதி, பாசம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த 3 தொடர்கள். அதாவது அதில் பதி என்கிற வார்த்தையை எடுத்து வச்சுக்கோம். பதினா என்ன? இறைவன்.
இறைவன்.
பதி என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? இறைவன். இப்போது இந்த பதி என்ற இறைவனை அறிந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? இந்த பதி என்ற இறைவன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொன்னால் நாத பிரம்மமாக இருக்கிறான்.
நாதாந்தமாக இருக்கிறான், ஆதி ஸ்ருதியாக இருக்கிறான், மகாஸ்ரீ இருப்பாக இருக்கிறான், எல்லா நேரத்திலும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறான், ஓங்குதலை உயிர்த்துளிகளுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறான். இது யாருடைய வேலை? பதியினுடைய வேலை. அப்போ இந்த நாதாந்தத்தை குறிப்பதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா ஓம்காரம். ஓம் சொல்லுவோம் இல்லையா? நான் எந்த கடவுளுடைய மந்திரம் சொன்னாலும் ஓம் விநாயகாய நமகா, ஓம் சண்முகபதையே நமகா, ஓம் சர்க்குருநாத.
ம்.
அப்போ ஓம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தும். இது எதை குறிக்குது? நாதம் என்று சொல்லக்கூடிய நாதாந்தத்தினுடைய குறியீடு, ஐடென்டிஃபிகேஷன். இந்த ஓம் என்ற வார்த்தையை மூன்றாக பிரிக்கலாம். பிரித்தா ஆ, உ, இம், அகரம், உகரம், மகரம். இந்த ஆ என்ற எழுத்துக்கு எண் ஒன்று இருக்குது, எண் குறியீடு. ஆ என்பது ஒரு குறியீடு. அதுக்கான சரியான தமிழ் குறியீடு என்ன தெரியுங்களா? அதாவது நம்ம எழுதிட்டு இருக்கிற இப்போது 1 2 3 4 5 இருக்கு இல்லைங்களா?
ஆமாம். ம். ஒன்றுன்னு வருமா?
இல்லை, 8ன்னு வரும்.
ம். ஆ.
நீங்கள் வந்து அதை தமிழ் ஆய்ந்தவர்கள், தமிழ் அறிந்தவர்களை பார்க்க சொல்லுங்கள். அப்போது அகரம் என்ற 8, அப்போது பதி என்கின்ற 8ஐ அறிந்தவர்கள் 18 சித்தர்கள்.
ம்.
அந்த பதி என்கின்ற 8ஐ நீங்களும் அறிந்து கொள்ளலாம், நானும் அறிந்து கொள்ளலாம். அப்போ நானும் நீங்களும் அறிந்து கொண்டு இந்த பார்வையாளர்கள் எல்லாம் அறிந்து கொண்டால் எல்லோரும் யாரு?
ம்.
18 சித்தர்கள் தான். அப்போ இந்த 18 என்பது எண்ணிக்கையா, ஒரு குறியீடா, ஒரு பரிபாஷையா? ஒரு அற்புதமான குறியீட்டு சொல் இல்லையா?
ம்.
இந்த 18 பதி என்கின்ற 8ஐ தனது தேகத்திற்குள் காட்டி கொடுப்பவனே ஞான சர்க்குரு. அந்த சர்க்குரு தரிசனம் பெற்றால் குருவும் சனியும் ஒன்றாக இணைந்தால் ஈசான்யம், அந்த வாஸ்து பகவான் படுத்திருக்கிற இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஈசான்யத்தில் தான் அவர் தலை வச்சிருப்பார். அந்த எஞ்சான் உடம்பிற்குள் சிரசே பிரதானமான இந்த தலைக்குள்ள என்ன இருக்குது? தலை எழுத்து இருக்குது. தலைக்குள்ள என்ன எழுத்து இருக்குது சொல்கிறாங்க? உன் தலையெழுத்து இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது என்ன எழுத்து? ஆ, உ. கிராமத்தில் சொல்லுவாங்க, ஆனா ஒன்றா அறியாத பையன்னுவாங்க. அந்த அகரம் என்ற எழுத்தைக்கு சரியான இதை வந்து வள்ளுவர் அழகாக சொல்கிறாங்க, எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும், எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவை இரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
கண்ணன் தகு.
அப்போ அந்த எண்ணையும் எழுத்தையும் அறிந்து கொண்டால் பதி என்கின்ற எட்டை அறிந்து கொண்டவர்கள் 18 சித்தர்கள்.
ம்.
இப்போ 18 என்ன நம்பர் சொல்வீங்களா? 1 2 3 4 5.
ம். ம்.
அது எண்ணிக்கை அல்ல, அது ஒரு குறியீடு. சான்ஸ்கிரிட்டில் சொன்னால் அதுக்கு பேர் பரிபாஷை.
எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். நன்றி.
மிகவும் நன்றிம்மா. தொடர்ந்து பயணிப்போம். ஆதன் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஞான தேடலோடு பயணப்படுங்கள், சகலமும் சித்தி பெறும். நன்றி, வணக்கம்.